Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 21/7/2024 ஆடி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமான நாள். இந்த நாள்ல கண்டிப்பாக நாம் இதை செய்ய மறந்துவிடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமான நாட்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி மாதத்துடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையோடு பௌர்ணமியும் சேர்ந்து வருவது சிறப்பு. கஷ்டத்தை கொடுக்கும் கடன் பிரச்சனைகளை சரி செய்ய இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு சில பரிகாரங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு கை கொடுக்கும், கைமேல் பலன் கிடைக்கும். வெறும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது திருஷ்டி கழிப்பது. அப்படி ஞாயிற்றுக்கிழமைகள்ல திருஷ்டி கழிக்கும் பொழுது நம் உடம்பை பிடித்த திருஷ்டி நீங்கும் என்பது நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? இந்த பௌர்ணமி திதியில இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களை பிடித்த கடன் கஷ்டம் தீரும். ஞாயிற்றுக்கிழமை இரவு நிலா பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த நிலவு ஒளி பூமி முழுவதும் பரவி நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் அந்த சமயத்துல உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை நிச்சயம் குறையும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது 11 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். உங்களுடைய உள்ளங்கையில 11 கிராம்பை வைத்து உள்ளம் உருக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கடன் காணாமல் போக வேண்டும், இனிமேல் கடன் வாங்காத சூழல் ஏற்பட வேண்டும் என்று சொல்லி மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்டுதல் வையுங்கள். அப்படியே அந்த கிராம்பை உங்களுடைய தலையை 11 முறை சுற்றுங்கள். ஒரு சின்ன மண் அகல் விளக்குல பச்சை கற்பூரத்தை வைத்து நெருப்பு மூட்டி இந்த 11 கிராம்பையும் மொத்தமாக அந்த நெருப்புல போட்டு எரித்து விடுங்கள். அந்த கிராம்பானது எரிந்து சாம்பலாகும் பொழுது உங்களுடைய கடனும் எரிந்து சாம்பலாகிவிடும். அதாவது அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்து கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு விடுவீர்கள். இந்த ஆடி பௌர்ணமி தினத்துல ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல இரவு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல வேண்டுமானாலும் செய்யலாம். குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எந்த ஒரு பரிகாரம் முழுமையடைய வேண்டும் என்றால் குலதெய்வத்துடைய அனுகிரகமும் ஆசிர்வாதமும் நமக்கு இருக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து செய்வது ரொம்பவே சிறப்பு. ஜன்னல் பக்கம் நிலவு ஒளி உங்கள் வீட்டிற்கு வந்தால் அந்த இடத்தை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அந்த இடத்துல அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லையா மொட்டை மாடி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல செய்வது ரொம்பவே சிறப்பு. இந்த பரிகாரத்தை வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யலாம், தவறு கிடையாது. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நிலவு வெளிச்சத்துல செய்வது கூடுதலான பலன். வெளியில் சென்று இந்த பரிகாரத்தை செய்வதற்கு இடமே இல்லை அப்படின்ற பட்சத்துல வீட்டிற்குள்ளேயே கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு சில இடங்கள்ல இப்ப மழை பெய்து கொண்டு இருக்கின்றது, அதனால நிலவு வெளியில வரது கிடையாது, நிலவு வெளிச்சம் கிடைப்பது கிடையாது என்றாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் நீங்கும். அதோடு மட்டுமல்லாமல் கிராம்பை நீங்கள் நெருப்பில் போட்டு பொசுக்கும் போது உங்கள் உடம்பை பிடித்த கெட்ட சக்தியெல்லாம் நீங்கி உங்களை சுற்றி ஒரு நல்ல அதிர்வலைகள் ஏற்படத் தொடங்கும். இந்த பரிகாரமானது உங்களுக்கு ஏராளமான செல்வத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இந்த ஆடி பௌர்ணமி நாளை தவறவிடாதீர்கள். இந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.